வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. என்னை பாட சொன்ன எனது தாயாருக்கு வணக்கங்கள். இப்போ திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளிய நாதவிந்து பாடல். இது திருவாவினன்குடி, பழனியில் உள்ள திருவாவினன்குடியை பற்றியும், திருச்சி வயலூரை பற்றியும், திருச்சி காவேரிக்கரையை பற்றியும், 63 நாயன்மார்களில் சுந்தரரை பற்றியும் வரக்கூடிய ஒரு அற்புதமான திருப்புகழ். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம, பரசூரர் சேததண்ட வினோதா நமோ நம, கீத கிண்கிணி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தளம் புகழ் காவேரியால் விலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம்பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னானலில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகை லயிலே ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நன்னாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நா கருப்பம்பட்டி ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தேவசேனா சமேத ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு அரோகரா.